மகாகணபதிம் தியாயாமி. மகாகணபதிம் ஆவாஹயாமி.
ஆவாஹயாமி.
மங்கள மகாகணபதயே நமோ நமः. திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி. கந்தஸ்ய உபாம்.
கங்கணபதயே நமः.
ஓம் தூமகேதவே நமः.
ஓம் கங்கணபதயே நமः.
ஓம் கணாத்யக்ஷாய நமः.
ஓம் கங்கணபதயே நமः.
ஓம் பாலச்சந்திராய ஸ்கந்த பூர்வஜாய நமः.
ஓம் கங்கணபதயே நமः.
சித்தி விநாயக சுவாமினே நமோ நமः.
ஓம்
நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சுகந்ததூபமாக்ராபயாமி. தூபானந்தரே சுத்தமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினி தேவரட்ச ஆத்மரக்ஷாம் தாரயாமி.
நமோ கணபதயே நமஸ்தே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாச.
நமஸ்கரோமி. ஓம் ஹரா. ஜெய் பிரத்யங்கிரா பீடஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீடஸ்தித ஆலய பக்த கோடி மகாஜன குடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட ராகு கால பூஜித பக்த கோடி மகாஜன குடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட பாதகமல பூஜித பக்த கோடி மகாஜன குடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட அந்நிய தேச ராகு கால பூஜித பக்த கோடி மகாஜன குடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட அந்நிய தேச பாதகமல பூஜித பக்த கோடி மகாஜன குடும்பஸ்ய லோகக்ஷேமஸ்ய ஓம் புஷ்பனமத்யாய நமः. ஓம் அம்பிகாய நமः. ஓம் भोगे நமः. ஓம் ஈகலவாசினே நமः. ஓம் துர்காய நமः. ஓம் கர்ப்பரத்னாய நமः. கங்கோய நமः. கணபதியே நமः. காமேஸ்வரி நமः. ஓம் காம கண்டப்ரியாய நமः. கண்டகாட்சி நமः.
ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் அஷ்ட சர்ப்பம் கொண்டவளே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க, ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா.
தமஸ்யபாகம் சுரே வர்த்தமானோ நிவேசயன் ஹிரண்யேன சவிதார்த்தேன தேவோ யாதி.
அவள் பாதம் தொட்டால் குறை தீர்ந்து போகும். உம் ரூபில் தானே இறை வந்து பேசும். உம் ஆசி பெற்று அடையும் முன்னேற்றம்.
விசேஷ மூலிகை சங்கல்பம் புதிதாக அம்பாள் இந்த சனிப்பெயர்ச்சியில நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கா. ஏன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அதுல முக்கியமாக ஒரு விசேஷ மூலிகைகள்லாம் உள்ள எடுத்து என் கையால எடுத்து கொடுத்து அதை உங்களுக்கு நீல வஸ்திரத்துல போட்டு கொப்பரையோடு சேர்த்து, பூர்ணாகுதிக்கு தேவை கொப்பரை, கொப்பரை இல்லாம பூர்ணாகுதி பண்ண முடியாது. அந்த கொப்பரையும் அதுல இருக்கு. ஒவ்வொருத்தருக்காகவும் தனிப்பட்ட முறையில் இந்த ஹோமத்தை நடத்துற மாதிரி நீங்க இனிமே சனிப்பெயர்ச்சி ஹோமம் எப்ப நடந்தாலும் இந்த விசேஷ மூலிகை சங்கல்பம் இருக்கும். ஏன் இந்த சங்கல்பத்தை பண்ணிக்கணும்? நம்ம வீட்டுல சனி பகவானால இருக்கக்கூடிய பிரச்சனை, அதனால வரக்கூடிய சங்கடத்திலிருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம சனி பெயர்ச்சினா சனி பகவானுக்கு தான் விசேஷமா. சனி பகவானுக்கு இங்க விசேஷமா ஹோமம் நடக்குது. சனி பகவானுக்கு 1008 ஹோமம்னா பிரத்யங்கிராவுக்கு 2016 முறை இங்க ஹோமம் நடத்தும். எப்படி? ஏன்னா அவரை விட அம்பாள் பெருசு.
புரியுதா? அப்ப யாருக்கிட்ட வேண்டிக்கிறோம்? சனி பகவான்கிட்ட வேண்டிக்கிறோம் கிடையாது, அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறோம். நீல வர்ணியே போற்றின்னு சொல்லுவோம் அம்பாளை. அந்த நீல வஸ்திரத்துல உங்களுக்கு கட்டி கொடுத்துரும். அப்ப அந்த மூலிகையில இருக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்காக அம்பாள் கொடுத்த மூலிகை. இதை விட ஒரு சிறப்பான நாளும் உனக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு வர முடியாதவங்க அத்தனை பேரும் ஒரு நாள் கொடுத்துருக்கா. ஜூன் மாதம் 28ஆம் தேதி இரவு, ஜூன் மாதம் 29ஆம் தேதி அதிகாலை அஷ்டமி நடுநிசியோடு சனி பகவான் பிரீத்தி ஹோமத்தை பூர்த்தி செய்யிருக்கா. இன்று பண்ண முடியாதவங்க எல்லாம் விசேஷ மூலிகை சங்கல்பத்துக்கு தயார் செய்து கொள்ளுங்கள். எப்படி முடியல முடியலன்னு நினைப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்காக அம்பாளுடைய பிரதிஷ்டா வைபவம் மிக விரைவில் நடக்க இருக்கு. மார்கழி மாதத்திலேயே அம்பாள் இந்த பீடத்துக்கு பிரவேசம் இருக்கா. நான் மார்கழியில பிறந்திருக்கேன். அந்த மார்கழி மாதத்தில் என்னை அழைத்துக்கொள். அவ ரெடியாகி தயாரா இருக்கா. நான் நல்ல நாள் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவ நாள் கொடுத்துட்டான். உங்களால முடிஞ்ச கைங்கரியத்தை அவளுக்கு செய்யுங்க, என்ன முடியுதோ செய்யுங்க, இதெல்லாம் இல்லாத இருக்கிறவனை செய்ய வைங்க போதும். அதுக்குன்னு தனியா எல்லாம் வச்சாச்சு. நடக்க போது பிரம்மாண்டமா அம்பாள் வந்து பிரதிஷ்டை நடக்க இருக்கு. அந்த விக்கிரகத்தை அன்னைக்குதான் நீங்க பாப்பீங்க. யாரும் போட்டோ எடுத்துக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. தயாரா இருங்க, அன்னைக்கு விட்டுறாதீங்க. புரியுதா? அதனால இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி ஆகக்கூடிய ராசியினருக்கெல்லாம் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அம்பாள் கொடுக்கட்டும். முக்கியமாக இந்த சனிப்பெயர்ச்சி தாயத்து இதுல வரும். இந்த தாயத்தை நீங்கள் போட்டுக் கொள்வதால் என்ன பலன் கிடைக்கும்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தாயத்தை நீங்கள் அணிந்து கொள்வதனால் வருகின்ற வினைகள் வேறறுக்கப்படும். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய ராசி மீன ராசி, மகர ராசி, கும்பராசி. கும்பராசிக்கு இன்னும் 5 வருடம் இருக்கு, மகர ராசிக்கு இன்னும் 2.5 வருடம் இருக்கு, மீன ராசிக்கு இன்னும் 7.5 வருடம் இருக்கு. அப்ப இந்த ராசிகள் எல்லாம் இதுவரை கும்பராசி மகர ராசி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த தாயத்தை போட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. முன்னாடி இருந்த கஷ்டம் இப்ப குறைக்கப்படும், குறையும். இந்த வேலையில ஒரு தாயத்தை கொடுத்து உங்க கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது. நம்ம அன்னை ஜெயபிரத்திங்கிறதான் கொடுத்துருக்கான். அதை போட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதனால இன்னைக்கு சனிப்பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் சங்கல்பம் பண்ண வந்திருக்கீங்க, முக்கியமா மூலிகை சங்கல்பம் பண்ண வந்திருக்கிற அத்தனை பேரும் மூலிகை கையில கொடுத்துருக்கேன். இடது கை கீழே வலது கை மேலே வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை தேவையான நேரத்தில் இந்த சனிப்பெயர்ச்சியினால் வரக்கூடிய வினைகளை வேறறுத்து நன்மைகளை கையில் கொடுத்து நீங்களே ஒரு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தை தனிப்பட்ட முறையில் நடத்துவது போல் இருப்பதுதான் சனிப்பெயர்ச்சி விசேஷ மூலிகை சங்கல்பம். அது உங்க கையில கிடைச்சிருக்கு. பிரார்த்தனை பண்ணுங்க. என்னென்ன சங்கடங்கள் இருக்கு, இப்ப 4 மணிக்கு வாங்கிடுவோம் உங்ககிட்ட இருந்து. என்னென்ன சங்கடங்கள் இருக்கு அதெல்லாம் நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இன்று வந்து குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும், இன்று வந்து மூலிகை சங்கல்பம் செய்தவர்கள், உலகமெங்கும் ராகுகால பூஜை பாதகமல பூஜை செய்து உலகத்தில் எந்த முறையில் இருந்தாலும் குடும்ப சங்கல்பம் மூலிகை சங்கல்பம் இன்னைக்கு வராதவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால் அத்தனை நன்மைகளும் வந்து குவியணும்னு வேண்டிக்கிற அம்பாள்கிட்ட உங்கள் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அம்பாள் தரணும். ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா. எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
ஸ்வாஹா.
சிம்மவாகினி கோபரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. முன்பீடம் தேடி வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாய் அன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா?
தேவி அபிதயா பபோது பீதயே சையோரவிஸ்வருணः சனைश्चரகிரகாய நமः. சனைश्चரகிரகாய நமः. சிவா சிவா சா பிரதீலாகாத் சனைश्चரகிரகாய இதன்ன மம. மகாலட்சுமியை நமோ நம நமோ நமः. வீரச சகுஞ்சிகவஸ்திரம் சமர்ப்பயாமி நம.
காளினியே பிரத்யங்கிராதாச சுவாமியை
மனசார நல்லா எல்லாரும் வேண்டிக்கோங்க. வீட்டுல கல்யாணமாக வேண்டியவங்களுக்கு எந்த தடையும் இல்லாம நல்லபடியா கல்யாணமாகணும். வீட்டுல மாங்கல்ய தன்மை நிலைச்சி இருக்கணும்.
உனையே நான் வணங்க
அம்பாளுடைய காலடி ஓசையானது வீட்டுல எப்பவும் கேட்கணும். அம்பாளுடைய மெட்டி ஓசையானது எப்பொழுதும் கேட்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. நாராயணி நமோஸ்துதே.
ஜெய் பிரத்யங்கிரா தாயே,
மாங்கல்ய மங்கல்யமாபரணானி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா. எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா?
JaiPratyangira Jai Jai Pratyangira.
Pratyangira Jai Jai Pratyangira. எங்கள் அகிலாண்ட நாயகிய பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அல்லல் போக்கிடும் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உக்கிரம் கொண்டாலும் அதில் உத்தமம் இருக்குமே, வக்கிர தீவினையை உன்னிரு விழிகள் இழுக்குமே. பிறை சூடிய தலை எங்கள் பிணிகள் போக்குமே, கழல் சூடிய பாதங்கள் எங்கள் தடைகள் நீக்குமே. பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. கர்ஜனை முகத்திலே நம்பிக்கை பிறக்குதே, கலக்கம் இனி இல்லையே. நான்கு கரங்களும் அதர்மம் அழிக்குமே, மனதில் துயர் இல்லையே. கர்ஜனை முகத்திலே நம்பிக்கை பிறக்குதே, கலக்கம் இனி இல்லையே. நான்கு கரங்களும் அதர்மம் அழிக்குமே, மனதில் துயர் இல்லையே. ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. தாயே உன்னிடம் தஞ்சம் அடைகிறோம், நீயே சரணாகதி. நின்றன் பாதங்கள் பணிவோம் நாங்களே, மனதில் ஓர் நிம்மதி. தாயே உன்னிடம் தஞ்சம் அடைகிறோம், நீயே சரணாகதி. பில்லி சூனியம் தள்ளி ஓடுமே, செய்வினையாவுமே நல்வினையாகுமே. பிரம்மாண்ட பத்திரகாளி வந்தோம் உம்மடி தேடி, பிரம்மாண்ட பத்திரகாளி வந்தோம் உம்மடி தேடி. ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அகிலாண்ட ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உக்கிரம் கொண்டாலும் அதில் உத்தமம் இருக்குமே, வக்கிர தீவினையை உன்னிரு விழிகள் இழுக்குமே. பிறை சூடிய தலை எங்கள் பிணிகள் போக்குமே, கழல் சூடிய பாதங்கள் எங்கள் தடைகள் நீக்குமே. பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.